தியாகத்தின் திருவுருவம் குந்தி தேவி வாழ்க்கை வரலாறு. குந்தி பால்யத்தில் பிருதா என்று அழைக்கப்பட்டாள். ராஜகுலத்தில் பிறந்திருந்தாலும் எளிமையான மனப்பான்மையுடன் வாழ்ந்தாள். ஒருநாள் துர்வாச முனிவர் அவரது அரண்மனைக்கு வந்தார். அவர் அங்கேயே சில மாதங்கள் தங்கியபோது குந்தி அவருக்கு சேவை செய்தாள். மெய்மறந்து திருப்தியடைந்த முனிவர் குந்திக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வழங்கினார். இந்த மந்திரத்தின் மூலம் எந்த தேவனையும் அழைக்க முடியும் என்ற அரிய வரம் கிடைத்தது. மந்திரத்தின் சக்தியைச் சோதிக்க குந்தி சூரியன் தேவனை அழைத்தார். அவருடன் ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை கர்ணன் என்ற பெயரில் பிரசித்தமானவனாக ஆனான். ஆனால் அந்த சமூக நிலைமைகளால் அவனை தன்னிடம் வைத்துக் கொள்ள முடியாது என்பதால் குந்தி கண்கலங்கி குழந்தையை நதியில் ஒழுகவிட்டாள். காலை விடியும் பொழுதில் குந்தி பாண்டு மன்னருடன் திருமணமடைந்தாள். அந்த திருமணம் அவரது வாழ்க்கையை மாற்றியமைத்தது. பாண்டு மன்னரின் சாபத்தால் பாண்டவர் குலத்தின் வாரிசுகளை பெற முடியாத நிலை உருவானது. துர்வாச முனிவரின் மந்திரத்தின் மூலம் குந்தி பஞ்ச பாண்டவர்களை பெற்றார். அவள் தன்னுடைய ஆசைகளையெல்லாம் தியாகம் செய்து பாண்டவர்களின் தாயாக அவர்களை வழிநடத்தியது. மகாபாரத யுத்தத்தின் போது குந்தி உண்மையான தியாகம் என்ன என்பதை சாட்சியாக நின்றார். கர்ணன் தனது சொந்த மகன் என்பதை அவர் யாரிடமும் சொல்லாதது பாண்டவர்களின் பாதுகாப்புக்காகவே. இறுதியில் குந்தி தனது வாழ்க்கையின் எல்லா சோதனைகளையும் தாண்டி அமைதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாள். தனது குழந்தைகள் அனைவரின் நலனுக்காக மட்டுமே வாழ்ந்த அவர் தியாகத்தின் அதிவிகாரமாக விளங்கினார். முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.